வணக்கம், மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூணு குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா எங்கட உதித்தனன். யார் பேர் வச்சது உதித்தனனுக்கு?
அம்மா.
அம்மா தான் பேர் வச்சிருக்கிறா. சரி, அம்மாக்கு என்ன பேர்?
யாழினி.
அப்பாக்கு?
மதீபன்.
மதீபன். அம்மா என்ன செய்யறா?
டீச்சர் வேலை.
டீச்சர். அப்பா?
டீச்சர்.
ஓகே, ரெண்டு பேரும் எந்த ஸ்கூல்ல படிப்பிக்கணும்?
அப்பா மானிப்பாய் ஹிந்து காலேஜ், அம்மா ஜாஃப்னா ஹிந்து காலேஜ்.
ஓகே, எத்தனையாம் ஆண்டு படிப்பிக்கணும் ரெண்டு பேரும்?
அம்மா பதினோராம் ஆண்டு படிப்பிக்கிறா.
ம்
அப்பா பத்தாம் ஆண்டு படிப்பி.
சரி, ஓகே. அப்ப பிள்ளைக்கு என்னவா வேற விருப்பம்? படிச்சு பெரிய ஆளா வந்தா அப்புறம் இன்ஜினியரா?
என்ஜினியர்.
அப்ப டீச்சர் வேலை பிடிக்காதோ? ஏன் ஏன் பிடிக்காததான் நல்ல வேலையே. எத்தனை பேரை உருவாக்கி இருக்கிறோம் சொல்லுங்க பாப்போம். அப்ப நல்ல வேலை தானே டீச்சர் வேலை. டீச்சர் வேலை நல்ல, ஆனா பிள்ளைக்கு இன்ஜினியர் தான் பிடிக்கும் என்ன? சரி, வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும் உதித்தனன் வீட்டை?
அம்மம்மா.
ஆமாம்மா. அவரு?
தங்கச்சி.
தங்கச்சி. வேறு?
அம்மா.
அப்பா. சரி, தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஆராத்யா.
ஆராத்யா. நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க உதித்தனன்?
ஜாலிந்த ஆரம்ப பாடசாலை.
டீச்சருக்கு என்ன பேர்?
சுயிதா மிஸ்.
சரி, ஓகே. பிள்ளைங்க பேருக்கு என்ன அர்த்தமா?
முருகன்.
ஓ, நீங்க முருகனோ? பிள்ளைக்கு முருகனை பிடிக்குமோ? என்ன கடவுள் பிடிக்கும் நிறைய பிள்ளைக்கு?
முருகன்.
முருகனை பிடிக்கும்ன்றதுக்காகவே அம்மாவுக்கு தெரிஞ்சே உங்களுக்கு அந்த பேர் வச்சிருக்கிறா என்ன? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
எண்ணிய முடிதல் வேணும்.
ஆ, சரி சரி.
எண்ணிய முடிதல் வேணும், நல்லவை எண்ணல் வேணும், துண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவம் எல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நிம்முன் இங்கு நசிந்திரல் வேண்டும் மன்னாய்.
ஓகே, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு இது?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்திருக்கிறா. வேறு என்னெல்லாம் சொல்லி தருவா அம்மா?
பாடல்கள் சொல்லித்தர மாட்டா அவ. எழுதுறதுக்கு ஹோம் புக்.
ஓகே, பாட்டெல்லாம் சொல்லி தர மாட்டா, எழுதுறதுக்கு ஹோம்ஒர்க் நிறைய தருவா அம்மா. நீங்க ஸ்கூலால போய் எல்லாம் செய்து வைக்கணும் அப்படியோ? வைக்காட்ட என்ன செய்வா உங்க அம்மா?
ம்
நீங்க செய்யல இன்றைக்கண்டா என்ன செய்வா?
செய்ய சொல்ல
செய்ய சொல்லுவா, பேசுவா, அடிப்பா, என்ன செய்வா? பாசமா சொல்லுவாவா, பேசுவாவா, அடிப்பாவா?
தான் செய்ய சொல்லி.
கொஞ்ச நேரத்தால செய்ய சொல்லுவா என்ன? சரி, உங்களை விட்டு யார் சமைக்கிறது?
அம்மம்மா.
அம்மம்மா தான். அம்மா
அம்மா அம்மம்மா இல்லாத நேரம் சமைப்பா.
ஓகே, அப்ப அம்மம்மா தான் பாவம் வீட்டு என்ன? சரிங்க, இன்ஜினியரா வந்து அம்மம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன வாங்கி கொடுப்பீங்க? சரி, அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
பூச்சை.
ஆ, ஒருத்தருக்கும் என்ன நாங்க யோசிக்கல என்ன வாங்கி கொடுக்குறேன்னு. அப்படியோ? சரி, இன்றைக்கு போயிட்டு அம்மாக்கு என்ன வேணும், அம்மம்மாக்கு என்ன வேணும், தங்கச்சிக்கு என்ன வேணும், அப்பாவுக்கு என்ன வேணும்னு கேளுங்கோ. அப்பாவே சொல்லுவேன் உங்களுக்கு என்ன வேணும்னு. அப்போ அதை வாங்கி கொடுங்க இன்ஜினியராக வந்த அப்புறம். சரியோ? சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கிரிக்கெட்.
கிரிக்கெட் யாரோட விளையாடுவீங்க?
முந்தி நான் அப்பா உத விளையாடுவேன் சின்ன இந்த நாலு வயசு.
ஓகே, இப்போ பெரிய மனுஷர் வளர்ந்துட்டீங்க, இப்போ யாரோட விளையாடுவீங்க?
இப்ப மறந்தாச்சு விளையாடு.
ஐயையோ, படிப்பு படிப்புன்னு நின்று நாங்கள் விளையாடுறது என்ன?
இப்ப நான் விளையாட்டு சாமான வச்சுதான் உருட்டி கொண்டு இருப்பேன்.
ஏன் அப்பாவுக்கு வயசு போயிட்டுதோ உங்களுக்கு வயசு போயிட்டுதோ விளையாடுறதுக்கு? யாருக்கு வயசு போயிட்டுது? அப்பாக்கோ உங்களுக்கோ? அப்பா
நாற்பது வயசு.
நாற்பது வயசு தானே அப்பாக்கு. அப்ப விளையாடலாம். முண்டையிலேருந்து கூப்பிடுங்க, வாங்க விளையாடுவோம். என்ன, அப்பாவுக்கும் ஒரு உடற்பயிற்சியா போயிடும், உங்களுக்கும் ஓகே, நீங்களும் விளையாடின மாதிரி இருக்கும். அப்ப சரி என்ன, பண்டைய போயிட்டு திருப்பி என்ன செய்யணும்? நாங்கள் போலும் பேட்டும்
விளையாடணும்.
ஓ விளையாடணும். இப்ப எனக்கு அடுத்ததை கதை சொல்றீங்களா? ம், சொல்லு.
ஒரு நாள் ஒரு முயல் ஒரு நாள் ஒரு சிங்கம் காத்துல வாழ்ந்து வந்த. அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மிருகம் சாப்பிடும். இந்த நாள் முயல் நத்தவன் வந்துட்டு. அப்ப முயல் சாப்பிட சிங்கம் உணவாக உண்ண போதுன்னு பயந்துட்டு உடனே ஒரு காட்டுக்கு போய் ஒரு கிணத்தடிய பார்த்தது. எட்டி பார்க்க ஒரு தன்னோட முகம் தெரிஞ்சது. அப்படியே அதை வச்சு திட்டம் போட்டது. அப்புறம் அப்படியே சிங்கத்து போய் சிங்கராஜா ஒரு கிணத்திற்குள் ஒரு ராஜா நிற்கின்றார், அவர் தான் இனி ராஜான்னு சொ சொன்னது. பின்னர் நான் தான் ராஜா, என்னை யாரும் வெல்ல முடியாது சொன்னது சிங்கம். வா நாங்கள் போவோம் என்று சிங்கம் சொல்லினது. முயல் கூத்தி கொண்டு அந்த இடத்திற்கு சென்று காட்டியது. தன் முகம் அப்படியே தெரிந்தது. அப்படியே சிங்கம் அறிவில்லாமல் போய் அதுக்குள் குதித்தது.
ம்
பின்னர் மற்ற மிருகங்கள் முயலை பாராட்டினார்.
சரி, ஓகே. என்னண்டா நாங்க தண்ணிக்குள்ள வந்து எங்கட முகத்தை பார்த்தா என்ன தெரியும்? முகம் தெரியும். சத்தம் போட்டா எதிரொலிக்கும். எங்கட சவுண்ட் திருப்பி எங்களுக்கு கேட்கும். உங்களோட பேரை உதித்தனன் அப்படின்னு நாங்க சொன்னோம் அப்படின்னு சொன்னா திருப்பி அது உதித்தனன் சொல்ற மாதிரி இருக்கும். அது வந்து எதிரொலிக்கிறதுன்னு சொல்றது. அப்படித்தான் அந்த சிங்கத்துக்கும் கேட்டுட்டுது. இப்ப சிங்கம் என்ன நினைச்சிச்சு?
இன்னொரு சிங்கம் அதுக்குள்ள
அச்சோ இன்னொரு சிங்கம் காட்டுக்குள்ள இருக்குது, என்ன கிணத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு கிணத்துக்குள்ள கொதிச்சிட்டு. அதால வந்து முயல் என்ன செய்திருக்கு? எல்லா விலங்குகளையும் காப்பாற்றி இருக்குது.
காப்பாத்து.
என்ன நாங்க எப்பயுமே என்ன செய்யணும்? உழைச்சி சாப்பிடணும். என்ன? சரி, ஓகே. இப்ப நீங்களும் இன்ஜினியரா உழைச்சி தான் சாப்பிடணும். ம் சரி. உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
சாரங்க.
சாரங்கன். அப்ப சாரங்கனோட எல்லாம் விளையாடுறது இல்ல, படிக்கிறது மட்டும்.
ஸ்கூல் எல்லாம் விளையாட.
ஸ்கூல்ல என்ன விளையாட்டு விளையாடுவீங்க சாரங்கனோட?
இன்னொரு ஆளும் இருக்குது,
இன்னொரு ஆளுக்கு என்ன பேர்?
சேசாளன்.
சேசாளன். மூன்று பேரும் சேர்ந்து என்னெல்லாம் செய்வீங்க ஸ்கூல்ல?
ஓடி பிடிச்சி விளையாட.
ஓடி பிடிச்சி விளையாடுவீங்க. சமத்து பிள்ளையா ஸ்கூல்ல இருப்பீங்களோ அல்லது குழப்படியோ கதைக்கிறதோ மூன்று பேரும்?
அவங்க குழப்படி, நான் கொஞ்சம் குழப்படி இல்லை.
ம்
நான் அவங்க மிஸ்ஸை பார்க்க போக எனக்கு கொஞ்சம் சாப்பிட்றேன் பயம்புற மிச்ச மிச்சம் வேறு மிஸ்ஸாக பிடிச்சிருவேன். நான் போறேன்.
சரி, இப்ப எனக்கு உதித்தனம் பயம் சொல்றீங்களோ? சொல்லுங்க.
Upside Down by Eileen Fisher. It's funny how beetles and creatures like that can walk upside down as well as walk flat. They crawl on a ceiling and climb on a wall without any practice or trouble at all. While I have been trying, maybe a year, maybe more, and still I can't stand with my head on the floor.
Thank you. யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா தான் எல்லாம் சொல்லித்தாரா? டீச்சர்ன்றதால அம்மா எல்லாமே சொல்லித்தாரா? சரி, அம்மா என்ன தமிழ் பாட்டு சொல்லித்தாரா?
அச்சமில்லை.
அச்சமில்லை. வேற?
குஞ்சி அழகும்.
குஞ்சி அழகும். பாடி காட்டுங்க பாப்போம் குஞ்சி அழகு.
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோத்தழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லஞ்சாமெனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு.
ஓகே, அப்ப நாங்க என்ன செய்யணும்? கல்விய அழகா விரும்பி படிக்கணும். என்ன? சரி, உங்களுக்கு என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
சுற்றாடல்.
சுற்றாடலண்டா நிறைய பிடிக்கும். ஏன் மற்ற பாடத்தை விட சுற்றாடல் ஒரு ஸ்பெஷல்?
அதெல்லாம் எனக்கு அறிகிறது.
எனக்கு அறிகிறது. நிறைய வீட்டையெல்லாம் செய்து பார்க்கலாம் என்ன? அதால வந்து சுற்றாடல்ன்றது எங்களுக்கு ஞாபகத்துல நிற்கும். செயல்பாடு நிறைய இருக்குது. அதால வந்து பிள்ளைக்கு சுற்றாடல் பிடிச்சிருக்கு. சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்து இருக்கிறோம். உதித்தனன் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து வந்துட்டு இந்த ப்ரோக்ராமுக்கு. என்ன எங்க வந்திருக்கு இந்த பட்டாம்பூச்சி பறந்து? எங்க வந்திருக்கிறீங்கள் பறந்து?
மழலையும் பேச்சு.
மழலைகள் நேரத்துக்கு பறந்து அப்படியே வந்துட்டு தேன் குடிக்கிறதுக்காக, அப்படித்தானே? நிறைய பிடிக்குமா பிள்ளைக்கு பட்டாம்பூச்சி? அதுதான் நிறைய குத்தி இருக்கிறீங்களோ? ஆ, வீட்டை வாரதோ பட்டாம்பூச்சி? உங்களை வீட்டு வருமோ?
சில வேளை வாரது.
சில வேளை வாரது. சரி, எங்கட பட்டாம்பூச்சிக்கு என்ன பேர்? என்ன பேர் பிள்ளைக்கு? உங்களுக்கு என்ன பேர்?
நயனிகா.
நயனிகா. நயனிகாவை தேடித்தான் பட்டாம்பூச்சி வந்திருக்கு. போய் நீங்க இனிப்பா தான் இருப்பீங்களோ? ஆ சரி, நயனிகா அப்பாக்கு என்ன பேர்?
ஜெயக்குமார்.
அம்மாக்கு என்ன பேர்?
கல்பனா.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
அம்மா டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அப்பா மன்னார் ஜெனரல் காப்ஸ்
ம் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றார். டாக்டரா ஒர்க் பண்றாரா இல்லை நர்ஸோ?
கணக்காளர்.
கணக்காளர், அக்கௌண்டன் அப்பா. என்ன இப்ப பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்? நிறைய படிச்சு பெரிய ஆளா வந்தா போய் டாக்டரா வரணுமெண்டு ஆசை.
டாக்டர்.
சரி, எந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணணுமெண்டு ஆசை? அப்பா அந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ண ஆசையோ, யாழ்ப்பாணம் ஒர்க் பண்ண ஆசையோ, அல்லது வெளிநாட்டில் போய் வேலை செய்ய பிடிக்கும்? எது பிடிக்கும்? ம் முதல்ல நாங்கள் படிச்சு டாக்டர் ஆகிட்டு யோசிப்போம் என்ன எங்கேண்டு போய், அல்லது கஷ்டப்பட்ட ஏரியாவில் போய் ஒர்க் பண்ண பிடிக்குமோ? நாங்கள் கஷ்டப்பட்ட ஏரியாவுக்கு போய் நாங்கள் டாக்டர் வேலை பார்ப்போம் என்ன நயனிகா? சரியா நயனிகா? சரிங்க. உங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவுறது பிடிக்குமோ? பிடிக்குமோ? அப்போ ஓகே, நாங்கள் கஷ்டப்பட்ட இடத்துக்கு போயிட்டு டாக்டர் வேலை பார்ப்போம். என்ன அவைக்கிட்ட காசெல்லாம் வாங்காமல் நாங்கள் போய் அவைக்கு இலவசமாக மருந்தெல்லாம் கொடுத்து. ஹலோ, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டோ மூன்றாம் ஆண்டோ நேனிகா?
ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டு. சரி, எந்த ஸ்கூல்?
ஜா புனித ஜான் பொஸ்கோ வித்யாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
நிசாந்தி.
சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன பாடம் நிறைய பிடிக்கும்?
ஆங்கிலம்.
இங்கிலீஷ்னா நிறைய பிடிக்கும். சரி, அப்ப எனக்கு இங்கிலீஷ்ல என்ன செய்து காட்ட போறீங்க? இப்ப இங்கிலீஷ் பாட்டு பாட போறீங்களா இல்ல Poem?
Poem.
சரி, சொல்லுங்க பாப்பா.
I'm a little daisy. I'm a little daisy, slim and tall. Here are my petals, here is my stem. When the sun comes up and the rain comes down, I grow, grow, grow up from the ground. Thank you.
Thank you. யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
Miss
மிஸ்ஸுக்கு பேர் இல்லையோ உங்கட மிஸ்ஸுக்கு?
Lisanthi Miss.
ஆ, லிசாந்தி மிஸ் தான் சொல்லி தந்திருக்கிறா. சரி, வீட்டு அம்மா என்ன சொல்லி தருவா? அம்மா வேலைக்கு போறதால சொல்லி தரது குறைவு, அப்படியோ? அல்லது யார் வீட்டை பாடம் சொல்லி தரது பிள்ளைக்கு?
அம்மா சமைக்கிறவ, அம்மா சொல்றவ, புத்தகத்தை எடுத்து படிங்க, பேர் கேள்வி கேட்பேன்னு சொல்றவ.
சரி சரி, ஓகே. அப்ப சரி, உங்களோட அம்மாக்கு என்ன சமைக்க தெரியாது? என்ன சாப்பாடு செய்ய தெரியாது உங்களோட அம்மாக்கு?
அப்பா.
அப்பம் செய்ய தெரியாது. அப்பம் சுட்டு போட்டும் வராது என் அம்மாக்கு, அப்படித்தானே? அப்ப யார் சுடுறது வீட்டு அப்பம்?
சில நாள்ல சொல்றது அம்மம்மா நின்றத்தான் அப்பா சொல்றாங்க.
அப் அம்மம்மா நிக்கணும் அப்ப அப்பம் சுடுறதுக்கு. வீட்டை வேற யாரெல்லாம் இருக்கணும் உங்களோட வீட்டை?
அம்மா, அப்பா, மாமா, நான்.
ஓகே, சரி. அப்ப அம்மம்மா நின்றா கட்டாயம் உங்களுக்கு அப்பம் செய்து தருவா. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் தான் பிடிக்கும். அதுக்கு ஒரு தரம் தேவையில்லை, நீங்களே போட்டு சாப்பிடலாம், அப்படித்தானே? என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
முட்டையோட.
ஓகே, முட்டை பொரிச்சு சாப்பிடுவீங்களா அவிச்சு சாப்பிடுவீங்களா?
பொரிக்கிறதான் பிடிக்கும் எனக்கு.
பொரிக்கிறது தான் பிடிக்கும். உங்களுக்கு பொரிக்க தெரியுமோ? இல்ல. அப்ப அதால எப்படி மேட்டையும் ஒரு சப்போர்ட் தேவை எங்களுக்கு நயனிகா நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு என்ன? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன பாட்டு பாட போறீங்க? தமிழ்.
தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு.
சரி, பாடு.
தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டி, அம்மா என்கிறது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்று குட்டி, முத்தம் கொடுக்குது வெள்ளை பசு, மடி முட்டி குடிக்குது கன்று குட்டி.
சரி, ஓகே. நீங்க வெள்ளை பசு பார்த்துருக்கிறீங்களோ?
ஓ.
ஓ, எங்க பார்த்துறீங்க?
எங்களோட சித்தா வீட்டுக்கு பக்கத்துல தெரியுது.
இருக்குது. சரி, நீங்க பால் குடிப்பீங்களோ நிறைய? பசுப்பால்? ஏன் டாக்டரா வரணும்னா எங்களுக்கு என்ன வேணும்? சத்து வேணும். படிக்கிறதெல்லாம் ஞாபகம் நிற்கணும். அப்ப நாங்க என்ன செய்யணும்? பால்ல என்ன இருக்கு சத்து? கால்சியம் நிறைய இருக்குது. அப்ப நாங்க
குடிப்பால்.
குடிக்கணும். இனிமே குடியுங்க என்ன? சரி, ஓகே. இப்ப எனக்கு அடுத்த கதை சொல்றீங்களோ? என்ன கதை? என்ன கதை?
சிங்கமும் புலியும்.
சிங்கமும் புலியும். என்ன கதை அது சொல்லுங்க பாப்போம்.
ஒரு காட்டில் மான் ஒன்று இறந்து இருந்தது. அந்த வழியில் சிங்கமும் புலியும் வந்தது. அந்த இறந்து கிடந்த மானை கண் கண்டன. இரண்டு பேரும் தங்களுக்குள் தங்கள் சண்டை போட்டனர். இருவரும் சண்டை போட்டு களைத்து விட்டனர். அந்த நேரத்தில் அந்த வழியில் நரி ஒன்று வந்தது. சிங்கம் சிங்க சிங்கம் புலியின் கண் முன்னரே அந்த மான் மான் குட்டியை தூக்கி கொண்டு ஓடியது. மற்றவர்களின் உலகத்தில் மற்றவர்களின் உழைப்பை இன்னொருவர் எடுப்பதை உலகத்தில் அடிக்கடி பார்க்கின்றோம். நன்றி.
ஓகே, நாங்கள் வந்து மற்ற வேற்ற உழைப்பில் வாழக்கூடாது, அப்படித்தானே? நாங்களே உழைச்சு சாப்பிடணும். நாங்கள் இன்னொரு ஆள் உழை கேட்கல. அப்போ நீங்களெல்லாம் வளர்ந்து பெரிய ஆளாக வந்த பிறகு நீங்களே உழைச்சி நீங்களே சாப்பிடணும். உங்களுக்கு விருப்பமானதெல்லாம் வாங்கலாம். சரி நயனிகா, யார் பிள்ளைக்கு இந்த கதை சொல்லி தந்தது?
நான் கதை கதை புத்தகத்துல பார்த்து படிக்கிறேன்.
ஓகே, அப்போ நீங்கள் பொழுதுபோக்க என்ன செய்வீங்க வீட்டை? டைம் இருக்கிற நேரம் என்ன செய்வீங்க வீட்டை? கதை புத்தகம் கதை புத்தகம் வாசிப்பீங்களோ நிறைய?
படிக்கிறேனா?
எத்தனை கதை புத்தகம் வாசிப்பீங்க?
அது வந்து ஒரு பெரிய பேக்ல கட்டி வச்சிருக்கிறேன். அது சில வேளை இருந்துட்டு தான் பார்க்குறேன் நான். சில வேளை நான் அம்மா வேலைக்கு போனால் எனக்கு டியூஷன் இல்லைன்னா நான் அம்மா வந்து ஒரு பேப்பரை தந்தவ, அது வந்து செய்ய சொல்லிட்டு போயிடுவேன்.
ம் சரி, ஓகே. அப்போ அம்மா வேலை தந்துட்டு தான் போயிடுவா. அப்போ எங்களுக்கு டைம் காணாது, அப்படித்தானே என்னைக்கா? சரி, இப்போ எனக்கு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்பா.
I see, I see a big horse, I see a big horse, I see a bull, I see a bull, I see an elephant, I see an elephant. Walk, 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 walk. I see a donkey, I see a donkey. I see a goat, I see a goat. I see a caterpillar, I see a caterpillar. And a little ant, and a little ant. Thank you.
Okay, உங்களுக்கு இங்கிலீஷ் பிடிக்குமே உங்களுக்கு நிறைய. அப்பதால இங்கிலீஷ் பாட்டு போயம் எல்லாம். மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா அக்ஷரா வந்திருக்கிற. அக்ஷரான் அப்பாவுக்கு என்ன பேர்?
Pradeep, கவிதா,
அம்மாவுக்கு என்ன பேர்? கவிதா. வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம் அக்ஷரா விட்ட?
அப்பம்மாவும் அண்ணாவும்.
அண்ணாக்கு என்ன பேர்?
சாய் சஞ்சய்,
சாய் சஞ்சய். சரி, அக்ஷரா அண்ணார் பிள்ளைக்கு பேர் வச்சது?
அப்பா,
அப்பா தான் வச்சிருக்கிறார். அப்ப நீங்க அப்பா பிள்ளையோ? அப்பா செல்லமா அம்மா செல்லமா? நீங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும்.
அக்ஷரா எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்றாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
யாழ்ப்புனித ஜோன் பொஸ்கோ வித்தியாலயம்.
சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
கரந்திரன் டீச்சர்.
கயேந்திரன் டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா அக்ஷராக்கு?
எல்லாமே சொல்லி தரவா.
எல்லாமே சொல்லி தரவா. அக்ஷராக்கு என்ன பாடம் படிக்க பிடிக்கும்? நிறைய
ஆங்கிலம்.
இங்கிலீஷ்ண்டா நிறைய பிடிக்கும். சரி, இப்போ எனக்கு இப்போ இங்கிலீஷ்ல என்னெல்லாம் செய்து காட்ட போறீங்க?
Poem.
பொயம் மட்டும், பாட்டு இல்லை? இல்லை. சரி, ஓகேவா, நாங்கள் பொயம் சொல்லுவோமே, சொல்லுங்க பாப்போம்.
The Stars by Lucy Diamond. When I am in my bed at night, between the blinds I see the dearest little twinkle star who comes to peep at me. I know he stayed there all the night, but at the break of day, and I cannot see him anywhere. Why does he go away? I know he stayed there all the night, but at the break of day, I cannot see him anywhere. Why does he go away? I wonder if the reason this. Perhaps he go away to peep the other little girl in lands across the sea. Thank you.
Okay, யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது?
அப்பா.
அப்பா தான் எல்லாம் படிப்பிக்கிறவர் போல வீட்டு, அப்படியோ? சரி, உங்களோட அப்பா என்ன ஒர்க் பண்றார்?
கொழும்புல பிஸ்னஸ்.
ஓகே, அம்மா
வீட்டை வேலை செய்கிற.
வீட்டு வேலை செய்யறவா? உங்களோட வேலையெல்லாம் செய்யறது அம்மா தான். சரி, அக்ஷராக்கு என்ன வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டரா வந்து அம்மாக்கு என்ன யாருக்கு பெருசா வாங்கி கொடுப்பீங்களா? அம்மாவுக்கு அப்பாவுக்கு?
ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேருக்குமா? அப்ப அண்ணா?
அண்ணாவுக்கும் பெருசாக வாங்கி கொடுப்பேன்.
ஓகே, இப்ப அண்ணா நீங்களும் சண்டை பிடிக்கிறது இல்லையோ வீட்டை?
இல்லை.
இல்ல, ஒரு சில சண்டையும் வீட்டை நடந்ததே இல்லை.
சில நேரங்களில்.
சில நேரங்கள்ல என்ன செய்வீங்க சில நேரங்கள்ல? அப்ப
அதாவது எந்த பொருள் ஸ்கூல் டியூஷனால் வந்து உடைஞ்சிருந்தா அடிக்கிறேன் நான்.
ம் அடேங்க அப்பா, அப்ப தங்கச்சி சண்டியன் போல என்ன?
ஆ
அண்ணாடிய வாங்கிட்டு இருந்துருவானோ பேசாம?
இல்லை, அண்ணா திருப்பி அடி.
ஓகே, அண்ணாக்கு எத்தனை வயசு? எத்தனை ஆண்டு படிக்கிறார் அண்ணா?
வேணாம்.
ஏழாம் ஆண்டு. இப்ப பெரிய அண்ணா என்ன? இப்ப தங்கச்சி அடிச்சா தாங்கிக் கொள்ளலாம் அண்ணா. ஆனா திருப்பி அடிக்கிறான், என்ன செய்வோம் அப்ப அவருக்கு? நான் வந்து கேட்கட்டே, ஏன் திருப்பி அடிக்கிறீங்கன்னு? ஆ, அதுக்கு முதல்ல தங்கச்சி அடிக்க கூடாது அண்ணாக்கு, சரியோ? அக்ஷராக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
வெஜ் கொத்து.
வெஜ் கொத்து. அது என்ன வெஜ் கொத்துக்கு என்னெல்லாம் போட்டா பிடிக்கும் நிறைய?
கேரட்டும் லீக்ஸும்
போட்டா வெஜ் கொத்து நிறைய பிடிக்கும். வீட்டை யார் செய்யறது வெஜ் கொத்து? வீட்டை சாப்பிட்டு செய்வீங்களா அல்லது கடையில வாங்கி தருவீங்களா?
அம்மா செஞ்சு தருவா.
அம்மா செய்து தருவா. பார்த்தாலும் நாங்கள் வெஜ் கொத்தை விரும்பி சாப்பிடுவீங்க. சரி, ஓகே. அப்ப நீங்க என்ன செய்து கொடுப்பீங்க அம்மாக்கு?
அம்மாவுக்கு ஜூஸ் காய்ச்சி கொடுக்குறேன்.
ஆ, வேறு இப்ப அம்மா எல்லாம் எல்லாம் படுத்திருந்தா நீங்க ஜூஸ் எல்லாம் கரைச்சி கொடுப்பீங்க. அவ்வளவு பொறுப்புள்ள பிள்ளையா வந்துட்டு எங்கட அக்ஷரா என்ன? சரி, இப்ப அக்ஷரா எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க அடுத்ததா? கதை சொல்லுவோமே அக்ஷரா, சொல்லுங்க.
முயலும் ஆமையும். ஒரு நாள் முயலும் ஆமையும் போட்டி வைப்போம் என்று போட்டி வைத்தது. முயல் வேகமாக ஓடியது. ஆனால் ஆமையால் வேகமாக ஓட முடியவில்லை. சற்று நேரம் முயலுக்கு கடும் நித்திரை வந்தது. ஒரு மரத்திற்கு அருகில் முயல் நித்திரை கொண்டது. அப்ப ஆமை கண்டு நாங்கள் வெற்றி பெறலாம் என்றது. ஆமையும் சற்று தூரம் போயிட்டு முயல் கொஞ்ச நிறைய தூரம் நின்றது. அது வேகமாக ஓடி வந்து, ஆனால் ஆமை வெற்றி பெற்று விட்டது.
ம், ஓகே.
நன்றி.
நாங்கள் முயலை மாதிரி இருக்கக்கூடாது என்ன? நாங்கள் டாக்டரா வரணும்னா என்ன செய்யணும்? விடாமுயற்சியா படிக்கணும்.
படிக்கும்.
ஸ்கூல்ல சொல்லி தரதை வீட்டை வந்து ஞாபகப்படுத்தணும், திருப்பி அதை செய்து பார்க்கணும். அப்பதான் நாங்க டாக்டரா வரலாம். சரியா அக்ஷரா? முயல் மாதிரி பரவாயில்ல, கொஞ்சம் தூரம் இருக்கு அப்படின்னு நித்திர கொண்டா நாங்க டாக்டரா வர இயலாது. சரியோ? பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு விளையாடுவீங்க அண்ணாவும் நீங்களும்?
சைக்கிள்.
கிரிக்கெட்.
சைக்கிள் ஓடலாம்.
சைக்கிள் ஓடுறீங்களோ? எத்தனை தரம் சைக்கிளோடு விழுந்திருப்பீங்க?
இல்லையில.
விளையல, ஒரு காலம் விளையல. அண்ணா
அண்ணா ஒழுங்கைக்கு ஒரு ரோட்ல விழுந்துருக்கான்.
அச்சோ, தங்கச்சியை காப்பாற்ற போய் விழுந்தவரோ இல்லை அவரா விழுந்தவரோ?
ஆ?
தங்கச்சியை காப்பாற்றுறதுக்காக விழுந்தவரோ இல்ல தானா போய் விழுந்தவரோ?
அதுல ஒரு நாய் நின்றா அதை பயந்துட்டு அப்படியே திருப்பேக்க அந்த கல் வந்து அப்படியே சறுக்கி விட்டு.
அடடா, நாய்க்கு பயத்துல விழுந்துட்டார் அப்படியே. சரி, ஓகே. நான் என்ன எல்லாருக்கும் பயந்தானே என்ன கடிச்சுதண்டா ஊசியில போடணும். ஊசி போட பிடிக்குமா பிடிக்காதா அக்ஷராக்கு?
பிடிக்காது.
என்ன டாக்டர்? அப்ப டாக்டரா வந்து எங்க எல்லாருக்கும் ஊசி போட போறீங்க? அது இன்னொரு ஆளுக்கு தானே என்ன? சரியா, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்க இணைந்து இருக்கிறோம். அக்ஷரா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. இன்றைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கணும். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்க. வணக்கம்.